லஞ்சம் மற்றும் நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் ரஞ்சன் ஹியாரே கமகே ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன முன்னிலையில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் காலை அம்பிலிப்பிட்டிய போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பாக இருந்த காலத்தில் சேவை பெற வந்தவர்கள் திட்டமிட்ட குற்றவாளிகள் மற்றும் வேறு குற்றவாளிகளிடமிருந்து லஞ்சம் பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டவிரோத மசாஜ் நிலையங்களிலிருந்தும் லஞ்சம் பெற்றுள்ளதாகவும் 8 மாதங்களில் அவர் இவ்வாறு வசூலித்த தொகை 14 மில்லியனுக்கும் அதிகம் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேற்கோள் ஆரம்பம். உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்னி.
கௌரவ நீதிபதி அவர்களே, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஒரு விசாரணை தொடர்பாக துலாஷ் தரங்க என்ற பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரை கைது செய்து அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அவரது வாட்ஸ்அப் கணக்கு சரிபார்க்கப்பட்டது. அவரது வாட்ஸ்அப் எண்ணுக்கு 3 செய்திகள் வந்திருந்தன. அவை அனுர நாணயக்கார என்ற நபரின் கணக்கு விவரங்கள் பற்றியவை. அதற்கமைய அனுர நாணயக்கார மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளார். அப்போது குறித்த வங்கிக் கணக்குகள் தன்னுடையவை அல்லவென்றும் அவை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள சந்தேக நபருக்கு சொந்தமானவை என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய இந்த மோசடி தொடர்பான உண்மைகள் தெரிய வந்தன. கௌரவ நீதிபதி அவர்களே, இதற்கமைய அவர் இன்று தனது பணியிடத்தில் கைது செய்யப்பட்டார்.
மேற்கோள் நிறைவு. சர்ச்சைக்குரிய வங்கிக் கணக்குகளுக்கு மேலும் பல பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பணத்தை வைப்பு செய்துள்ளமை தெரியவந்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்தி கூறினார். மேற்கோள் ஆரம்பம். உதவி சட்ட பணிப்பாளர் துசிதா ஜெயநத்னி.
கௌரவ நீதிபதி அவர்களே, இந்த சந்தேக நபரின் பாதுகாப்பு அதிகாரி 100க்கும் மேற்பட்ட முறை இந்த வங்கிக் கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்துள்ளார். மேலும் அவரது சாரதி 50 முறை குறித்த வங்கிக் கணக்குகளில் 1.4 மில்லியன் ரூபாவுக்கு மேல் வைப்பு செய்துள்ளார். அத்துடன் வெளிநாட்டில் உள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரர் ஒருவர் 3 முறை பணத்தை வைப்பு செய்துள்ளார். அமில பரணவித்தான என்ற பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரும் இந்த கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்துள்ளார்.
மேற்கோள் நிறைவு. சந்தேக நபரினால் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டிய லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணை முடியும் வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரிக்கை விடுத்தது. பொருத்தமான நிபந்தனைகளின் அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்குமாறு சந்தேக நபரின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவானவர்களே, லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளின் கூற்றுப்படி அனுர நாணயக்கார என்ற நபர் 2025 8ஆம் மாதம் 5ஆம் தேதி ஆணைக்குழுவில் தனது வாக்குமூலத்தை வழங்கினார். இருப்பினும் இந்த விசாரணை 2024 ஆரம்பிக்கப்பட்டது. பிணை வழங்க முடியுமான சந்தர்ப்பம் இருந்தால் அனைத்து சந்தேக நபர்களுக்கும் பிணை வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மேற்கோள் நுழைவு. இரு தரப்பினர் முன்வைத்த விடயங்களை கருத்தில் கொண்ட மேலதிக நீதிபதி சந்தேக நபருக்கு பிணை வழங்க மறுப்பு தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
சந்தேக நபரின் தராதரம் எவ்வாறாக இருந்தாலும் சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னும் முடிவடையாமையினால் சாட்சிகளை பாதிக்கும் வாய்ப்பு இருப்பதால் சந்தேக நபரை 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகின்றேன்.
மேற்கோள் நுழைவு.